PGTRB சிலபஸை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு கல்வியாண்டில் அப்டேட் பண்ணாங்க. அதில் தமிழ் பாடத்தில் அவங்க பண்ண முக்கியமான ஒரு மாற்றம் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அலகு ஒன்பது நாட்டுப்புறவியலையும் அலகு பத்து தமிழோடு தொடர்புடைய பிற துறைகள்னும் ரெண்டு புதிய யூனிட்டுகளை வந்து சேர்த்தது தான் முக்கியமான அப்டேட். ஆனால் யூஜிசி நெட்டில் இந்த சிலபஸ் வந்து ஆல்ரெடி இருக்குது. யூஜிசி நெட்டில் இந்த ரெண்டு யூனிட்டுகளும் ஆல்ரெடி இருக்குது. எப்பயுமே சிலபஸை உள்வாங்கிக்கிட்டு நம்ம வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸையும் படிக்கும்போது தான் நமக்கு வந்து ஒரு தெளிவான புரிதல் ஏற்படும். ஆனால் இந்த ரெண்டு யூனிட்டும் புதுசுங்கிறனால யூஜிசி நெட்டில் இந்த யூனிட் தொடர்பாக கேட்ட கேள்விகளை நம்ம பார்க்கறது மூலமாக நமக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். இந்த வீடியோவில் நம்ம அலகு பத்தில் என்னென்ன ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் எல்லாம் நெட் எக்ஸாமில் கேட்டிருக்காங்கங்கிறத பார்ப்போம். இந்த வீடியோவோட எண்டிங்கில் இந்த யூனிட்டை கவர் பண்ணுறதுக்கு தேவையான முக்கியமான பார்வை நூல்கள்லாம் என்னென்ன அப்படிங்கிறதையும் இந்த வீடியோட எண்டிங்கில் கொடுத்துருக்குறேன், அதையும் பாருங்கள். இப்போ வந்து முதல்ல நிறைய ஏராளமான கொஷின்ஸ் இருக்கிறனால நம்ம வந்து குயிக்காக கொஸ்டின் அண்ட் ஆன்சரை மட்டும் பார்த்துடலாம். இதை பற்றின ஒவ்வொரு கொஷினுக்குமான டிஸ்கஷன் வந்து நம்ம ஷார்ட்ஸில் போட்டிருக்கோம். இந்த சேனலை ஃபாலோ பண்ணிங்கன்னா அந்த ஷார்ட்ஸில் இந்த ஒவ்வொரு கேள்விக்குமான விளக்கம் வந்து கொடுத்துருப்போம், அதை நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நேரடியாக வந்து நம்ம வினா விடைக்கு போயிடுவோம். இதில் பார்த்தீங்கன்னா, சைவ சித்தாந்த நூற்பதிப்பு கழகம் வெளியிடும் ஆய்விதழ் எது அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. இதுக்கான பதில் வந்து செந்தமிழ் செல்வி. சைவ சித்தாந்த நூற்பதிப்பு கழகம் வெளியிடும் ஆய்விதழ் செந்தமிழ் செல்வி. உறுதிக்கூற்று காரணம், தொலைபேசி ஒரு மின்னூடகமாகும். உறுதிக்கூற்று காரணம், இது செயற்கைக்கோள் வழி செயல்படுகிறது. இவற்றுள் சரியானது எது அப்படின்னு கேட்குறாங்க. இதுக்கான பதில் வந்து உறுதிக்கூற்று சரி, காரணம் தவறு. பாமினி எழுத்துருவை வடிவமைத்தவர். இதுக்கான பதில் வந்து கல்யாண சுந்தரம் அப்படிங்கிறவர் தான் வந்து பாமினி எழுத்துருவை வடிவமைச்சிருக்கிறாரு. தமிழ் நூல்களை பெற உதவும் இணையதளங்கள் Wiki books, Wiki books, library dot Senthamizh, Chennai library, Tamil ஊ. பொதுவாக இந்த நாலு இது இணையதளத்துலையுமே நம்ம தமிழ் நூல்களை பெறலாம். இந்த பதிலை பார்த்துருவோம். ஏபிசிடி அனைத்தும் சரி, அதுதான் வந்து இதுக்கான சரியான பதில். அடுத்தது இதழ்களும் இதழாசிரியர்களும் அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. இதுக்கான சரியான பதில் வந்து எது அப்படின்னு பார்த்தா, ஏவுக்கு வந்து த்ரீ, பி ஃபோர், கசடதபர கிருஷ்ணமூர்த்தி, வானம்பாடி முல்லை ஆதவன். இதுதான் வந்து இதுக்கான சரியான விடை.
அடுத்ததா வந்து மேடை தமிழ் பற்றி ஆய்வு செய்த அயல்நாட்டவர் பெர்னார்ட் பேட் அப்படிங்கிறவர் தான் மேடை தமிழ் பற்றி ஆய்வு செய்தவர். ஸோ ஆப்ஷன் டூ தான் சரியான பதில். அடுத்து வந்து தமிழகத்தில் அறிவியல் உணர்வை அறிவியல் தமிழ் உணர்வை வளர்த்தெடுத்த முன்னோடி, இதுக்கான சரியான பதில் வந்து சிங்காரவேலர் அப்படிங்கிறவர் தான் வந்து இதுக்கான சரியான பதில். மகளிர் இதழ்கள், மகளிர் இதழ்கள் வந்து எல்லாருக்கும் தெரியும். மகளிர் விடானம் மங்கையர் மலரும் தான் அதுக்கான சரியான பதில். அப்போ ஆப்ஷன் டூ இதுதான் வந்து சரியான பதில். அடுத்து டிசம்பர் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அதில் கேட்ட கேள்வியை பார்ப்போம். பொறுத்துக, அறிவியல் தமிழ் நூலும் ஆசிரியரும் நம்ம பொருத்தணும். இதுக்கான சரியான பதில் வந்து த்ரீ, பிக்கு வந்து ஒன்று, அறிவியல் தமிழியல் சு முத்து, பொருள் புதிது வளம் புதிது வந்து ராமசுந்தரம், அறிவியல் தமிழ் அது வந்து வாசே குழந்தைசாமி. இதுதான் இதுக்கான சரியான பதில். அடுத்து வந்து இலக்கிய இதழ் எது அப்படின்னு கேட்குறாங்க. காலம் அப்படிங்கிறது தான் வந்து சரியான பதில். அடுத்து வந்து தமிழில் வலைப்பூவை முதன் முதலில் உருவாக்கியவர், இதுக்கான சரியான பதில் வந்து கார்த்திகேயன் ராமசாமி. இதுதான் வந்து சரியான பதில். தமிழ் இணைய மாநாடு நடைபெற்ற நகரங்கள் மதுரை, கோவை, சென்னை, புதுச்சேரி. இவற்றுள் சரியானது B C D. So option three தான் இதுக்கான சரியான பதில். அடுத்து வந்து மேடை பேச்சு கலையின் தந்தை, இதுக்கு சரியான பதில் வந்து திருவிக்கா தான் சரியான பதில். அடுத்து நிரல் படுத்துக, கால அடிப்படையில் தோன்றிய இதழ்கள். இந்த இந்த காலம் வந்து நம்ம பதிலை கண்டுபிடிச்சு நம்ம இதில் கொடுத்துருக்குறோம். இதுபடி பார்த்தீங்கன்னா இந்த பதிலின்படி சரியான ஆப்ஷன் எதுன்னு பார்த்தா A A C B D இதுதான் வந்து சரியான ஆப்ஷன். ரெண்டாவது தான் சரியான ஆப்ஷன். அடுத்து இலக்கியம் சார்ந்த வலைப்பூக்கள் எது அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. கருப்பி, சுழியம், வெயில்மலை, சுவடுகள். இதில் வந்து சரியானது வந்து ஏ சி டி மட்டும் தான் சரி. தமிழில் முதல் பேசும் திரைப்படம் எது? ஆலம் ஆரா அப்படிங்கிறது தான் தமிழின் முதல் பேசும் திரைப்படம். தமிழ் மொழி ஆராய்ச்சிக்கென்று சிகாகோ பல்கலைக்கழகத்தால் சென்னையில் தொடங்கப்பட்ட மின் நூலகம் எது அப்படின்னு கேட்குறாங்க. இதுக்கான பதில் வந்து ரோஜா முத்தையா ஆராய்ச்சி நூலகம் அப்படிங்கிறது தான் வந்து தமிழ்நாட்டில் தொடங்கப்பட்ட சிகாகோ பல்கலைக்கழகத்தால் தொடங்கப்பட்ட நூலகம். அடுத்து நிரல் படுத்துக, இதழ்களை கால வரிசையில் நிரல் படுத்துக. நான்கு இதழ் கொடுத்துருக்காங்க, அதோட கால அடி வரிசையில நம்ம நிரல் படுத்தணும். இப்போ கசடதபர இதழ் தொடங்கப்பட்ட ஆண்டு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது, எழுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொன்னு, வானம்பாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து, மணிக்கொடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு. அப்போ சரியான பதில் வந்து டிபிசிஏ அப்படிங்கிறது தான் வந்து சரியான பதில்.
அடுத்து வந்து காலாண்டு இதழ்கள் என்னென்ன? நான்கு இதழ் கொடுத்துருக்காங்க. அரிமானோக்கு, நவீன வெளிச்சம், செந்தமிழ், இந்தியா டுடே. இவற்றுள் சரியானது அப்படின்னா ஏபிசி இந்த மூணு தான் சரி. ஸோ ஃபோர்த் ஆப்ஷன் தான் சரியான பதில். அடுத்து சென்னையில் முதல் அச்சுக்கூடம் நிறுவப்பட்ட ஆண்டு. இதில் வந்து சரியான பதில் வந்து ஆயிரத்தி எழுநூத்தி பதினொன்று, ரெண்டாவது ஆப்ஷன் தான் இதுக்கான சரியான விடை. பொறுத்துக. செந்தமிழ் அப்படிங்கிறது இலக்கிய இதழ், கோகுலம் சிறுவர் இதழ், நல்வழி அப்படிங்கிறது மருத்துவ இதழ், கலைக்கதிர் அறிவியல் இதழ். ஸோ ஃபோர்த் ஆப்ஷன் தான் இதுக்கான சரியான பதில். தமிழை முதலில் இணையத்தில் ஏற்றுவித்தவர் யார் கேட்குறாங்க. நா கோவிந்தசாமி அப்படிங்கிறதா இதுக்கான சரியான பதில். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலில் பாரதி நினைவு நாளன்று துவங்கப்பட்ட நாளிதழ் எது? தினமணி தான் இதுக்கான சரியான பதில். இது வந்து அடுத்து ரெண்டாயிரத்தி ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று கொஸ்டின். தமிழில் முதல் வலைப்பூவை உருவாக்கியவர் யார்? நவன் அப்படிங்கிறவர் தான் முதல் வலைப்பூவை உருவாக்கியிருக்கிறாரு. இந்த தகவல் வந்து தமிழ் வளர்ச்சியில் வலைப்பூ பிளாக்ல வந்து இந்த தகவல் காணப்படுது. நீங்கள் அது மூலமாக அதை வந்து நம்ம நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா மகளிர் இதழ்கள் என்னென்னு கேட்குறாங்க. இதே மாதிரி ஏற்கனவே ஒரு கேள்வி கேட்டிருக்கிறாங்க. இதுக்கான சரியான பதில் வந்து மாதர் மித்திரி, அமிர்தவசனி, வினோத ரச மஞ்சரி மூணும் தான் வந்து சரியான பதில். So option one. அடுத்து பட்டியல் ஒன்றை பட்டியல் இரண்டோடு பொறுத்துக. வானொலி பேச்சாளர்கள் ஒரு பக்கம் கொடுத்துருக்குறாங்க, இந்த பக்கம் உரை தலைப்புகள் கொடுத்துருக்குறாங்க. இதை வந்து இப்போ நம்ம பொருத்தணும். இதுக்கான பதில் வந்து பொம்மலாட்டம் கலைவாணர், உலகமெல்லாம் தமிழோசை வே நல்ல தம்பி, உலக வானொலிகள் தங்க ஜெயசக்திவேல், உங்கள் வானொலி வந்து கோ செல்வம். ஆப்ஷன் ஏ தான் வந்து இதுக்கான சரியான விடை. அடுத்து வந்து கணினி தமிழுக்கு பங்காற்றியவர்கள் நான்கு ஆளுமைகள் பேர் கொடுத்துருக்குறாங்க. இதுக்கான சரியான பதில் பார்த்தீங்கன்னா ஏபிடி மட்டும். பேராசிரியர் பேனா சுந்தரம், முனைவர் வாசு ரங்கநாதன், முனைவர் ராதா செல்லப்பன், இவங்க மூணு பேர் தான் கணினி தமிழுக்கு அதிக பங்காற்றியவர்கள். பின்வருவனவற்றுள் செயற்கை மொழி அல்லாதது எது அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. இப்போ இதெல்லாமே கணினி மொழிகள். பைத்தான், பெர்ல், பியர்ல், ஜாவா இதெல்லாமே கணினி மொழி. மற்ற மூணுமே வந்து கணினி மொழி. இது மட்டும்தான் மக்கள் பேசுகிற மொழி. அதனால செயற்கை மொழி அல்லாதது வந்து இயற்கையான மொழி வந்து பார்த்தீங்கன்னா பர்ஜி மட்டும்தான். அடுத்து செயற்கைக்கோள்கள் ஏவப்பட்ட ஆண்டு சிபிடி அப்படிங்கிறது தான் வந்து சரியான பதில். ஐந்தாம் தமிழ் இணைய மாநாடு ரெண்டாயிரத்தி ரெண்டுல நடந்த இடம் எது அப்படின்னு கேட்குறாங்க. இதுக்கான சரியான பதில் வந்து அமெரிக்கால அமெரிக்கால ஐந்தாம் தமிழ் இணைய மாநாடு நடந்திருக்குது. பத்திரிகை தான் நாட்டு சுதந்திரத்தின் மிகப்பெரிய காவலாளி என்று கூறியவர் யார்? என்று கூறியவர் லார்டு கிரே. பட்டியல் ஒன்றை பட்டியல் இரண்டோடு பொறுத்துக. இதழ்களும் தொடங்கப்பட்ட ஆண்டுகளும் பாருங்க, இந்த ஆண்டுகளும் கேட்குறாங்க. நீங்க கண்டிப்பா அதை வந்து படிக்கணும்.
தினவர்த்தமானி ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தாறு, ஜன வினோதினி ஆயிரத்தி எட்நூத்தி எழுவது, லலித பிரசோதயா ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஏழு, மெட்ராஸ் மெயில் ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி எட்டு. ஸோ ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் தான் இதுக்கான சரியான பதில். அடுத்து வந்து ராஜாராம் மோகன் ராய் நடத்திய இதழ்கள். சரியான பதில் வந்து A C D. Meerut Al Akhbar, Brahmanical magazine magazine Sambad Kaumudi அப்படிங்கிற இதை மூணு இதழ்களை வந்து அவர் நடத்தியிருக்கிறாரு. தமிழில் வெளிவந்துள்ள முதல் பேசும் படம். பேசும் படத்தை கால வரிசைப்படி நிரல்படுத்தணும். அதன்படி பார்க்கும்போது காளிதாஸ், சீனிவாச கல்யாணம், பாலயோகினி, உத்தமபுத்திரன், இது நாலு தான் வந்து பேசும் படங்களை நிரல்படுத்தினா வர்ற பதில். அப்போ ஃபோர்த் ஆப்ஷன் தான் சரியான பதில். செய்தியின் மொழிநடை பற்றிய சீபா ஆதித்தனாரின் குறிப்புகள். இதுக்கான பதில் வந்து ஏ பி ஏ பி டி, இதுதான் வந்து இதுக்கான சரியான பதில். அடுத்து வந்து சி என் அண்ணாதுரை நடத்திய இதழ்களில் ஒன்று. அண்ணாதுரை நடத்திய இதழ்களில் ஒன்று மாலை மணி. செல்லினம், செல்லினம்ங்கிற ஒரு செயலி நீங்க எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. இது எதுக்கு பயன்படுது அப்படின்னா குறுஞ்செய்தி அனுப்பும் மென்பொருள். மலேசியாவின் முத்து நெடுமாறன் இதை உருவாக்கினார். சந்திப்பிழை திருத்தி ரெண்டாயிரத்தி அஞ்சு ஜனவரி அன்று வெளியிடப்பட்டது. எனக்கு தெரிஞ்சு பியும் ஏவும் கரெக்டு. இதுக்கும் ஆன்சரை பார்ப்போம். ஏபிடி சரி அப்படிங்கிறாங்க. அப்போ வந்து சந்திப்பிழை திருத்தி கிடையாது, அது அது வந்து ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு வெளியிடப்பட்டது. ஏபிடி மூன்றும் சரி. ஆக தேசிய படச்சுருள் காப்பகம் நிறுவப்பட்ட ஆண்டு கேட்குறாங்க. இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுல வெளியிடப்பட்டிருக்குது. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் தமிழ் இலக்கிய ஆராய்ச்சிகளிலும் விமர்சனத்திலும் தம் இதழ் ஈடுபடும் என்றும் என்று அதன் ஆசிரியரால் சுட்டப்பட்ட இதழ் எது அப்படின்னா சரஸ்வதிங்கிற இதழ். அடுத்து ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ஒன்னில் சென்னை கிறிஸ்தவ சமய பிரச்சார கழகம் வெளியிட்ட தமிழ் இதழ் தமிழ் மேகசின். இந்திய பத்திரிகை வரலாறு என்பதே அதனுடைய சுதந்திரத்திற்கான போராட்ட வரலாறு தான் என்று கூறியவர் ஆர் சி எஸ் சர்க்கார். விவித பாரதி ஒலிபரப்பு தொடங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு. ஆனந்த விகடன் நிறுவனம் தோற்றுவித்த பிற இதழ்கள் என்னென்ன? பார்த்தீங்கன்னா ஏ, சாவி, இதயம் பேசுகிறது, துக்ளக் மூன்றுமே வந்து ஆனந்த விகடன் நிறுவனம் தான் தோற்றுவிச்சிருக்குது. வலைப்பூ ஆங்கிலத்தில் பிளாக் என்கிறார்கள், சரி. இதன் மூலம் வெப் பிளாக் இதன் மூலம் வெப் பிளாக் என்பதாகும். இதனை சுருக்கமாக சுருக்கமாக பிளாக் என்று பீட்டர் மெர்ஹால் பயன்படுத்தினார். ஜான் பெர்கர் we black என்று பிரித்து பயன்படுத்தினார். இதுக்கான சரியான பதில் வந்து ஏபிசி மட்டும், முதல் மூன்று தான் இதில் வந்து சரி. இந்த ஆப்ஷன் தான் சரி. அடுத்து பட்டியல் ஒன்றை பட்டியல் இரண்டுடன் பொருத்துக. இதழின் பெயரும் வெளியான இடமும்.
இதுக்கான சரியான பதில் வந்து சுதேசாபிமானி வந்து சென்னை, கலாநிதி வந்து கோவை, திராவிட வர்த்தமானி பெங்களூர், திருவாங்கூர் அபிமானி நாகர்கோவில். இப்போ இந்த பிடிஎஃப்பை வந்து நம்ம வந்து நம்ம Telegram Group வந்து போட்டுருவோம். நீங்கள் வந்து Telegram Group இல்லைன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், ஜாயின் பண்ணிக்கோங்க, ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். நிரல்படுத்துக. சு சக்திவேல் இதழியல் கலை என்ற நூலில் செய்தித்தாள் இயந்திர பகுதியின் பிரிவுகளை வரிசைப்படுத்தியுள்ள முறையில் நிரல்படுத்துக. எப்படி நிரல்படுத்தியிருக்காரு அவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அச்சுக்கோர்க்கும் பிரிவு முதல்ல, பொறிக்கும் பிரிவு இரண்டாவதாக, அச்சு பிரிவு மூன்றாவதாக, மெய்ப்பு திருத்த பிரிவு நாலாவதாக அவர் சு சக்திவேல் கொடுத்திருக்கிறாரு. அதே ஆர்டர்ல நம்ம அதை எழுதணும். அடுத்து இதழியல் அவசரத்தில் பிறக்கும் இலக்கியம் என்று கூறியவர் எவ்வளவு அழகா சொல்லியிருக்காரு பாருங்க. மேத்யூ அர்னால்டு வந்து இதழியல் அவசரத்தில் பிறக்கும் இலக்கியம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. பிரஸ் கவுன்சில் சட்டம் ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி எட்டு. உலக புகழ்பெற்ற இயக்குனர் அகிரா குரோசாவாவின் திரைப்படம் ஏழு சாமுராய் வீரர்கள் வீரர்கள் ஆங்கிலத்துல வந்து செவன் சாமுராய் செவன் சாமுராய் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்டர்நெட் என்ற சொல்லை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சாம் ஆண்டு தமிழில் இணையம் என்று மொழிபெயர்த்தவர். இன்டர்நெட்டை இன்டர்நெட்டை வந்து இணையம்னு மொழிபெயர்த்தவர் யார் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா பாலா பிள்ளை அப்படிங்கிறவர் தான் மொழிபெயர்த்திருக்கிறாரு. செல்லினம் மென்பொருள், இது முன்னாடி கேட்ட அதே கேள்வியை மீண்டும் கேட்டுக்கிறாங்க பாருங்க. ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் படிக்கிறதுல ஒரு நன்மை வந்து நம்ம ஈஸியாக அதை ஆன்சர் சொல்லிடலாம். சரியான பதில் பார்ப்போம். செல்லின மென்பொருள் பற்றி நான்கு ஸ்டேட்மெண்ட்டுகள் கொடுத்துருக்குறாங்க. இது வந்து செல்பேசிகளில் தமிழ் குறுஞ்செய்திகள் அனுப்ப பயன்படுகிறது. முரசு நிறுவனம் உருவாக்கியது. ரெண்டாயிரத்தி அஞ்சு ஜனவரியில் வெளியிடப்பட்டது. ஃபர்ஸ்ட் மூணு ஆப்ஷனும் சரி அப்படின்னு சொல்றாங்க. இப்போ வந்து தினத்தந்தி நிறுவனம் தோற்றுவித்த இதழ்கள். தினத்தந்தி நிறுவனம் தோற்றுவித்த இதழ்கள் என்னென்ன? ஏபிசி, மாலை மலர், தேவி, ராணிமுத்து மூணும் வந்து தினத்தந்தி நிறுவனம் தோற்றுவிச்சிருக்குது. பட்டியல் ஒன்றை பட்டியல் இரண்டுடன் பொறுத்துக. பத்திரிகைகள் ஒரு பக்கம், ஆசிரியர்கள் ஒரு பக்கம் கொடுத்துருக்குறாங்க. இப்போ உயிர்மை வந்து மனுஷபுத்திரன், இது தெரியும். எழுத்து சீசு செல்லப்பா. அடுத்து ஆராய்ச்சி நா வானமாமலை, கோடாங்கி சிவகாமி. இதுதான் சரியான பதில். இதழியல் கலை நூலில் மாப்பா குருசாமி நாளிதழ் அலுவலக ஆசிரியராக பிரிவை எவ்வாறு வகைப்படுத்தினார்? இது வந்து முன்னாடி சு சக்திவேல் எப்படி வகைப்படுத்தினார்னு கேட்குறாங்க கேட்டாங்க. இப்போ வந்து மாப்பா குருசாமி வந்து நாளிதழ் அலுவலக அறையை ஆசிரியர் பிரிவை இவ்வாறு வகைப்படுத்துகிறார் அப்படின்னு கேட்குறாங்க. கான சரியான பதில் வந்து செய்தி அறை முதல்ல, அடுத்து படியெடுக்கும் பகுதி இரண்டு, தலையங்க பகுதி மூன்று, படப்பகுதி நாலு, நூலகம் ஐந்து, இப்படி வந்து வகைப்படுத்துறாரு. அடுத்து வந்து டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வினா.
சிறுவர் இதழ்கள், இது வந்து கோகுலம் சிறுவர் இதழ், வேற கரும்பு சிறுவர் இதழ் நினைக்கிறேன். பதிலை பார்த்துடலாம். ஏபிசி மூணு வந்து சரியான பதில். மாத இதழ்களை வெளிவந்த ஆண்டு அடிப்படையில் நிரல்படுத்துக. மாத இப்போ இதுக்கும் வந்து பாருங்க, முன்னாடி சொன்ன மாதிரி ஆண்டுகள் வந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியதாக இருக்குது. இதுக்கான சரியான பதில் வந்து வெளிவந்த ஆண்டு அடிப்படையிலனா செந்தமிழ் முதல்ல, செந்தமிழ் செல்வி இரண்டாவது, கலைக்கதிர் மூன்று, கணையாழி நான்கு. அப்போ வந்து பிஏடிசி அப்படிங்கிற முதல் ஆப்ஷன் தான் சரி. விக்கிபீடியாவில் வரும் விக்கி என்ற ஹவாய் மொழி சொல்லின் பொருள் வந்து விரைவு, ஃபாஸ்ட் அப்படிங்கிறது தான் சரி. தமிழ் இணைய இதழ்கள், இந்த நாலுல எது தமிழ் இணைய இதழ்கள் அப்படின்னு கேட்குறாங்க. இதுக்கான சரியான பதில் ஏபிசி. ஏபிசி இது மட்டும்தான் சரியான பதில். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் ஜனசக்தி இதழை தொடங்கி நடத்தியவர் வந்து ஜீவானந்தம். நவசக்தியை வந்து திருவிக்கா, ஜ ஜனசக்தியை வந்து ஜீவானந்தம். பட்டியல் ஒன்றை பட்டியல் இரண்டோடு பொறுத்துக. சுதேசமித்திரன், இதுவும் ஏற்கனவே கேட்ட ஒரு கேள்வி மாதிரியே இருக்கு பாருங்க. இந்த சுதேசமித்திரன் வந்து சென்னை, திராவிட வர்த்தமானி பெங்களூர், கலாநிதி கோவை, திருவாங்கூர் அபிமானி நாகர்கோயில். நாகர்கோயில் பக்கத்துல தான் திருவாங்கூர் இருக்கு, அதனால இதை நம்ம ஈஸியா புரிஞ்சுக்கலாம். சுதேசமித்திரன் சென்னை தான் அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். அதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஏழில் ஜெயபாண்டியன் என்பவரால் தொடங்கப்பட்ட பத்திரிகை தினகரன். தினகரன் இதழை தொடங்கியவர் வந்து எஸ் ஜெயபாண்டியன் அப்படிங்கிறவர் தான் இதை தொடங்கியிருக்கிறாரு. உறுதிக்கூற்று, இணையம் கணினி தொழில்நுட்பமும் தொலைபேசி அமைப்பில் உண்டான முன்னேற்றமும் இணைந்து உருவாகியது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. காரணம் வந்து கல்வி கற்பது, செய்திகளை அறிவது, பேசுவது போன்ற அனைத்தும் இணையத்தில் நிறைவேறுகின்றன. உறுதிக்கூற்றும் சரி, காரணமும் சரி. அடுத்து வந்து செயற்கை நுண்ணறிவு அடிப்படையில் அறிமுகப்படுத்தப்பட்ட இயந்திர செய்தி வாசிப்பாளரின் பெயர் லிசா. கசடதபர இதழில் கவிதை எழுதியவர்கள் யார் யார்? ஆத்மநாம் எழுதியிருக்காரு, ஞானக்கோத்தன் எழுதியிருக்காரு, கலாப்பிரியா எழுதியிருக்காரு. மூணு பேருமே அதில் எழுதியிருக்கிறாங்க. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வினா, திரைப்படங்களை வெளிவந்த ஆண்டின் அடிப்படையில் நிரப்படுத்துக. ஆலம் ஆரா, ராஜா ஹரிச்சந்திரா, நிச்சா நகர், புண்டலிக். இதுக்கான சரியான பதில் வந்து டிபிஏசி அப்படிங்கிறது தான் அதுக்கான சரியான பதில். அவர் சுதந்திர மனிதன் புகழ்கின்ற ஒவ்வொரு உரிமையையும் தூங்காமல் கட்டிக்காக்கும் காவலன் சுதந்திரமான பத்திரிகையே என்று கூறியவர் வின்ஸ்டன் சர்ச்சில்.
அடுத்து நாளிதழ்களில் இடம்பெற்றுள்ள முதல் இந்திய மொழி அப்படிங்கிறது வங்காளம்தான். வாட்ஸ்அப் நிறுவனத்தை தொடங்கியவர் ஜேன் கோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு திருச்சியில் அகில இந்திய வானொலி நிறுவ நிலையத்தை தொடங்கி வைத்தவர் ராஜாஜி. அடுத்து கல்வி இதழ்களும் இதழ் வெளியீட்டாளர்களையும் நம்ம வந்து வந்து பொருத்தி எழுதணும். இதுக்கான சரியான பதில் வந்து கல்வி உலகம் வந்து டி வி பிரகாசம், மாணவர் உலகம் எஸ் சோமசுந்தரம், நவீன கல்வி ஏ பாப்பிலி, நற்பண்பு பெ ராமையா. பாரதி என்னும் திரைப்படத்தை இயக்கியவர் ஞான ராஜசேகரன். விண்டோஸ் ஒன் என்ற பெயரில் முதல் இயங்குதளத்தை வெளியிட்டவர் பில்கேட்ஸ். பில்கேட்ஸ் தான் விண்டோஸோட ஓனர், அது நமக்கு தெரியும், மைக்ரோசாஃப்ட் ஓனரு. அவர் தான் வந்து முத முதல்ல விண்டோஸ் ஒன் அப்படிங்கிற பேர்ல இயங்குதளத்தை வெளியிட்டிருக்கிறார். உதயதாரகை என்ற மாத இதழ் வெளியிடப்பட்ட இடம் யாழ்ப்பாணம். நாவி என்கிற மென்பொருள் எதற்கு பயன்படுகிறது? சந்திப்பிழைகளை திருத்துவதற்கு பயன்படுகிறது. ஓ சிடிஏபி இதுதான் சரியான பதில். இந்தியாவில் திரைப்பட தணிக்கை துறையின் கிளைகள் அமைந்துள்ள இடங்கள் தில்லி, சென்னை, மைசூர், கொல்கத்தா, ஹைதராபாத் கொடுத்துருக்காங்க. இதில் எங்கெங்க இருக்குன்னா சென்னை, கொல்கத்தா, ஹைதராபாத்தில் மட்டும்தான் சென்சார் போர்டு வந்து இருக்குது. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்படி இதழ்கள் பின்பற்றப்பட வேண்டியவை ஏபிடி. சமுதாய ஒருங்கிணைப்பை பேண வேண்டும், நாட்டின் இறையாண்மையும் ஒருமைப்பாட்டையும் காக்க வேண்டும், நாட்டின் பாதுகாப்பிற்கு ஊறு செய்யக்கூடாது. செய்தியின் மதிப்பினை அறிவதற்கான கூறுகளை கி ராசா அறிவித்துள்ள முறையில் நிரல்படுத்துக. வந்து கால அண்மை, இட அண்மை, வலுவன்மை, நடுநிலைமை, இது நாலும் வந்து கி ராசா அவர்கள் கொடுத்திருக்கிற முறைகள். தாய்மொழி பத்திரிகை சட்டம், இப்போ தமிழும் பிற துறைகளும்ல இதழியலும் வருது, இதழியல் தொடர்பான சட்டங்களையும் நம்ம இங்கே படிக்கணும். தாய்மொழி பற்றி பத்திரிகை சட்டம் இது வந்து என்ன சொல்லுது அப்படின்னா ஏபிடி மட்டும். இச்சட்டத்தை கொண்டு வந்தவர் லிட்டன் பிரபு. இது வாய்ப்பூட்டு சட்டம் என்று கருதப்படுகிறது. ரிப்பன் பிரபு இச்சட்டத்தை நீக்கினார். இது வந்து வரலாறும் நம்ம தெரிஞ்சுக்கணும். அடுத்த இதழாசிரியர்கள், இதழாசிரியர்கள் இதழ்கள் எல்லாம் வந்து இதழாசிரியர்களும் இதழ்கள் பெயர்களும். ஒளிவகை அச்சுப்பொறி என்பது தமிழில் அழைக்கப்படும் அச்சுப்பொறி என்று தமிழில் அச்ச அழைக்கப்படும் அச்சுப்பொறி எதுனா லேசர் பிரிண்ட். ஒளிவகை அச்சுப்பொறி என்று தமிழில் அழைக்கப்படும் அச்சுப்பொறி லேசர் பிரிண்ட். இதழியலாளர்களை அரசின் நான்காம் தூண் என்று வர்ணித்தவர் மெக்காலே. மெக்காலே தான் நம்ம இன்னைக்கு படிக்கிற கல்வி முறையை கொண்டு வந்திருக்கிறாரு. அவரு தான் வந்து இதழியலை பற்றியும் கருத்து சொல்லியிருக்கிறாரு. சமய இதழ்கள் ஏசிடி மட்டும், தர்ம சக்கரம், பூக்கடை, ஞான சம்பந்தம், இது மூணும் தான் சமய இதழ்கள்.
அடுத்து வந்து அறி இதழ்களும் இதழ் வகைகளும் இதழ்களும். அறிவியல் இதழ் வந்து வளர்தமிழ், திரைப்பட இதழ் வந்து குண்டூசி, மருத்துவ இதழ் வந்து நல்வழி, மகளிர் இதழ் வந்து சௌபாக்கியம். நாடாளுமன்ற நடவடிக்கைகளை தீய நோக்கோடு தவறாக வெளியிட்டதாக உறுதி செய்யப்பட்டால் எச்சட்டத்தின் வழி தண்டனை வழங்கப்படுகிறது? பெரோஸ் காந்தி சட்டம் அடிப்படையில் வந்து இதுக்கு வந்து தண்டனை வழங்குறாங்க. அடுத்து வந்து இது வந்து ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கேட்ட வினா, இந்தியாவின் முதல் வீடியோ இதழை வெளியிட்ட நிறுவனம் இந்தியா டுடே. அடுத்து ரெண்டாயிரத்தி பதினாறில் பதினைந்தாவது தமிழ் இலக்கிய மாநாடு நடந்த இடம் வந்து காந்தி கிராமிய பல்கலைக்கழகம். அடுத்து இணையத்தமிழ் பங்களிப்பாளர்கள் யார் அப்படின்னா ஏ சி டி, இது நாலு தான் சரியான ஆப்ஷன், கா ராஜன் கிடையாது. அடுத்து யாப்பு உணரி மென்பொருளின் பெயர் வந்து அவலோகிதம். பட்டியல் ஒன்றை பட்டியல் இரண்டோடு பொறுத்துக்க. இங்க வந்து இதுக்கான சரியான பதில் வந்து லேன் அப்படின்னா குறும்பரப்பு பிணையம், வேன் அப்படின்னா விரிபரப்பு பிணையம். இப்போ வந்து இது ரெண்டும் எங்கே வருது அப்படின்னா இதுதான் இதுதான் சரியான விடை. ஏ அப்படின்னா வந்து பெருநகர பரப்பு பிணையம், பேன் அப்படின்னா தனிநபர் பரப்பு பிணையம். ஆப்ஷன் ஒன்று தான் இதுக்கான சரியான பதில். தமிழ் திரைப்பட இதழ்களை அவை தொடங்கப்பட்ட ஆண்டுகளின் அடிப்படையில் நிரல்படுத்துக அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. இதுக்கு வந்து சரியான பதில் வந்து டிஏபிசி அப்படிங்கிறதான் சரியான பதில். உயர்கல்வி ஆராய்ச்சியில் கருத்து திருட்டு கருத்து திருட்டினை கண்டறியும் மென்பொருள்களை அவை உருவாக்கப்பட்ட கால அடிப்படையில் நிரல்படுத்துக. இதுக்கான சரியான பதில் வந்து சிடிஏபி, இதுதான் வந்து இதுக்கான சரியான பதில். அடுத்து நூலகவியலில் உள் அமைப்பை அடிப்படையாக கொண்ட நூற்பட்டியின் வகைகள், ரெண்டாவது ஆப்ஷன் தான் இதுக்கான சரியான விடை. அவ்வளோதான். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜூன் வரைக்கும் கேட்ட கேள்விகள் எல்லாத்தையும் நம்ம குயிக்காக பார்த்தாச்சு. கேள்விகளுக்கான விளக்கங்களை வந்து நம்ம ஷார்ட்ஸில் அடிக்கடி போட்டுக்கிட்டு இருப்போம். நீங்கள் அதை பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். அடுத்து வந்து இதுக்கு வந்து எந்தெந்த புத்தகங்களெல்லாம் படிக்கணும், அடிப்படை நூல்கள் இதுலேருந்து தான் இதை நீங்கள் படிச்சிட்டிங்கன்னா இந்த கேள்விகளை வந்து எளி எதிர்கொள்வது வந்து ஈஸியாக இருக்கும். இதழியல் வந்து இரா கோதண்டபாணி, இதழியல் கலை வந்து மாப்பா குருசாமி, கணினி தமிழ் வந்து முனைவர் இல சுந்தரம். அடுத்து கம்ப்யூட்டர் கற்றுக்கொள்ளுங்கள் மா ஆண்டோ பீட்டர். அடுத்து தமிழ் இணைய கல்வி பயன்பாடுகள் துரை மணிகண்டன், தமிழ் பத்திரிகைகள் மாசா மாசு சம்பந்தன், நாட்டார் வழக்காற்றில் சில அடிப்படைகள் தே லூர்து, நாட்டுப்புறவியல் சு சக்திவேல், மக்கள் தொடர்பியல் கி ராசா. இது வந்து இதுதான் வந்து தமிழும் பிற துறைகளும் அப்படிங்கிற இந்த பத்தாவது யூனிட்டுக்கான பா பார்வை நூல்கள். இதுல இருந்து நேரடியாகவே உள்ள நிறைய வினாக்கள் வந்து நேரடியாகவே கேட்டிருக்கிறாங்க. அதனால வந்து நீங்கள் இந்த பாட புத்தகங்களை கண்டிப்பாக நீங்கள் வந்து படிங்க.
இது போன்று ஒவ்வொரு யூனிட்டுக்கும் தே பிரத்யேகமாக என்னென்ன நூல்கள் படிக்கணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணுன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் பிஜிடிஆர்பிக்கு ப்ரிப்பேர் பண்ணுற நண்பர்களுக்கு இந்த வீடியோவை சென்ட் பண்ணுங்கள்.